பையனுக்கு வந்து முடி வெட்ட வந்தோம். அதை பாருங்க, முடி வெட்ட வந்தோம்.
ஆ.
இப்பெல்லாம் என்ன பார்த்தீங்கன்னா போயிட்டு அஞ்சு நிமிஷத்துல வந்துடுறாங்க. நான் குழந்தையா இருக்கிறப்போ ஒரு ஸ்கூல் படிக்கிறப்பலாம் எங்கள் ஊரில் முடி வெட்டுறதுக்கு அப்போல்லாம் வந்து நம்ம முடி வெட்டுறதுக்குன்னு தனியாக இருப்பாங்க, வருவாங்க வீட்டுக்கு.
ஆமா.
வயசானவர் ஒருத்தர், அவருக்கு ஒரு ஐம்பது அறுபது வயசு இருக்கும்.
ம்.
என்ன முடி வெட்டுறப்ப என்ன தெரியுமா பண்ணுவார், இப்படி வச்சிருவார் தலையை.
ம்.
அதை வந்து இப்படி நிறுத்தக்கூடாது, இப்படி நிறுத்தக்கூடாது, இப்படி ஏதோ இருக்கும். தலையே வலி ஏற்றுக்கும் எனக்கு.
ஆ.
உடுங்கடாலாம் ஓடிட்டு வந்துக்கிறேன் எத்தனை டைம், பாதியிலே ஓடி வந்துடுவேன் நான்.
ஆ. இருபன் இன்ட்ரெஸ்டா வரான்.
அப்படி வந்து முடி வெட்டுவாங்க எங்கள் ஊரில். அதான் அந்த என்ன சொல் எங்கள் அப்பா சொல்கிறாரு, ஸ்கூலுக்கு போகிற பையன் நல்லா சொட்டை சொட்டை பறக்க வெட்டுங்கன்னு.
ம்.
அப்படியே அவர் வந்து மொட்டை அடிக்கிற அளவுக்கு வெட்டி விட்டு அனுப்புவார். வெளில வந்து பார்த்தோன்னா நம்ம வந்து என்ன சொல்கிறது, என்ன இந்த போலீஸ் ஸ்டேஷன்லாம் வைப்பாங்கல்ல, கைதிகள் காணவில்லை, அந்த குற்றவாளிகள் சேது படத்தில் இருப்பாங்களா, அதே மாதிரி வெட்டி அனுப்புவாங்க என்ன.
சிம் இவரு சேது படம், சேது படம் இவரு.
இதெல்லாம் வந்து எனக்கு பிடிக்கலன்னு சொல்லிட்டு அப்புறம் ஸ்கூல்லேருந்து வர வழியெல்லாம் வெட்டிக்கின்னு வருவேன். அதுலேயே வந்து முடி கொஞ்சம் நீட்டாக இருந்தால் எங்கள் அப்பாவுக்கு பிடிக்க கத்திரிக்கோல் எடுத்து கட் பண்ணி விட்டுருவாரு. இது கூட பரவாயில்ல, சிங்கப்பூர் போயிட்டு சவுதிக்கு போயிட்டு வரேன், பின்னாடி கொஞ்சம் லைட்டாக பங்கு விட்டுன்னு வந்தேன். அப்போ சொல்லிட்டு எனக்கு இந்த பங்கு கிங்கெல்லாம் எதுவும் பிடிக்கலன்ட்டாரு. எங்கள் அம்மா சண்டை போடுறாங்க, எங்க அவன் என்னது காலேஜ் முடிச்சுட்டான் வேலைக்கு போயினுக்கிறான், இன்னுமே வந்து எனக்கு இது பிடிக்கல அது பிடிக்கல, உனக்கு பிடிச்சானா பிடிக்காட்டான்றாங்க. அப்புறம் போய் பங்கு வெட்டின்னு வந்துட்டேன். அதுக்கப்புறம் இப்போ தா கல்யாணம் ஆக போது பொண்ணுலாம் பார்த்துட்டு கல்யாணத்துக்கு வர சிங்கப்பூர்லேருந்து எல்லாரும் சொல்லி அனுப்புறாங்க, நம்பி தாடியெல்லாம் நல்லா விட்டுணுவா, அழகாக நம்ம பிஎட் வச்சு பக்காவாக டிசைன் பண்ணி சூப்பராக பண்ணுறேன்னு சொல்லிட்டு பிஎட்லாம் வச்சுக்க நான் வந்தேன். இது என்ன கல்யாணத்துக்குன்னா தாடி வச்சுன்னு வர அப்படின்னு கேட்டாரு. சேவ் பண்ணிட்டு வா அப்படின்னாரு. இது மாதிரி நிறைய பேர் வந்து அப்போ முடி வெட்டுற அனுபவத்தெல்லாம் வந்து கமெண்ட்ல சொல்லுங்க. இப்பெல்லாம் பார்த்தீங்கன்னா அசால்ட்டாக போய் அஞ்சு நிமிஷத்துல வெட்டு வந்துடுறான், எப்படின்னு தான் தெரியல, அந்த அளவுக்கு ட்ரிம்மர் வச்சிருக்காங்க. ஓகே மக்களே, நீங்களும் இது மாதிரி முடி வெட்டின அனுபவம் இருந்தால் சொல்லுங்க, கமெண்ட்ல போடுங்க. ஓகேங்களா?